உங்களால் முடிந்தால் கொஞ்சம் சொல்லலாம்.
நிகிதான்றவங்க வந்து எனக்கு இருபத்தி ஒரு ஆண்டுகளுக்கு முன்னால இருந்து எனக்கு தெரியும். அவங்க வந்து ஒரு குடும்பமே ஒரு சீட்டிங் குடும்பம். அந்த குடும்பம் வந்து திருமண மோசடி பண்ணி ஒரு மூணு நாள் கல்யாணம் பண்ணி அவங்க யாரு கூடயும் வாழல, ஒரே நாளில் ஓடி போனவங்க. ஓடி போனாலும் அவங்க என்ன செய்வாங்கன்னா வரதட்சணை கேஸ் குடும்பம் கொடுப்பாங்க. கொடுத்து அந்த வரதட்சணை குடும்ப கேஸை கொடுத்து அந்த குடும்பத்தையே அல்லோலம் பண்ணியிருப்பாங்க. இதே சித்திரவதையெல்லாம் இருபத்தி ஒரு ஆண்டுகளுக்கு முன்பாக பல்வேறு மா புது மாப்பிள்ளையெல்லாம் அனுபவிச்சாங்க. அனுபவிச்சு அந்த குடும்பத்து மேலெல்லாம் வழக்கு போட்டு அந்த குடும்பத்தவே மிரட்டி மிரட்டி பணம் வாங்குறது தான் அவங்களுடைய வேலை. அதுக்கப்புறம் வேலை வாங்கி தர்றதா விஷயம். நான் என்ன சொல்றேன்னா, ஒரு அஜித்குமாரை கூப்பிட்டு விசாரிக்கிறவங்க ஃபர்ஸ்ட் அவனுக்கு ப்ரீவியஸ் கேஸ் இருக்கான்னு பார்க்கணும், முன்னால இவனுக்கு வழக்கு இருக்கான்னு பார்க்கணும்.
ம்
அடிக்கிறதுக்கு முன்னாடி இவன் யாரு, இவனோட ஹிஸ்டரி அவனோட ஹிஸ்டரி லிஸ்ட் எல்லாம் எடுத்து பார்த்துட்டு அந்த பயலுக்கு வந்து எந்த ஒரு பெரிய பிரச்சனையும் இல்லை, வழக்கு இருந்தால் நீங்க இந்த அளவுக்கு கடுமையான நடவடிக்கை எடுத்திருக்கலாம். அவனுக்கு எந்த வழக்குமே இல்லாத ஒரு பையனை கூட்டு போய் அடிச்சதுங்க. சரி, புகார் கொடுத்தவங்க யாருன்னு பார்க்கணும். புகார் கொடுத்தவங்க பல்வேறு குற்றங்களில் ஈடுபட்டவங்க, வேலை வாங்கி தருவதாக மோசடி, திருமண மோசடி, பல்வேறு மோசடியில் ஈடுபட்டவங்க. அதனால வந்து அவங்களெல்லாம் வந்து ஆய்வு செய்யாம இந்த பயலுக்கு வந்து அடிச்சு சித்திரவதை உயிர் போனதுக்கு வந்து அரசாங்கம் முழு பொறுப்பேற்கணும்.
கவர்மெண்ட் தான் பொறுப்பு.
இது அரசாங்கம் சாரி அப்படின்னு சொல்றதெல்லாம் பார்த்து இது வரைக்கும் அல்லோலியா சேகர் பாபு இன்ன வரைக்கும் வாயை திறக்கல. எல்
சார், மூன்று திருமணம் பண்ணியிருக்கோம்னு சொன்னீங்க, எந்த வருஷம் எப்போ எப்போ அந்த
ரெண்டாயிரத்தி மூணு, ரெண்டாயிரத்தி நாலு, ரெண்டாயிரத்தி அஞ்சு இந்த காலகட்டங்கள்ல அவங்க நிறைய பண்ணியிருக்கிறாங்க, நிறைய பண்ணியிருக்கிறாங்க, எல்லாம் செஞ்சிருக்காங்க.
திருமண மோசடியில் ஈடுபட்டிருக்காங்க.
திருமண மோசடி ஒரே நாள் வாழ்க்கை தான் அது. ஒரே நாள் கல்யாணம் பண்ணுவாங்க, ஓடிடுவாங்க, நைட்டே ஓடிடுவாங்க. ஓடிட்டு எல்லாருமேலேயும் வரதட்சணை கேஸ் கொடுப்பாங்க. இந்த காவல்துறை அழுத்தம் எல்லாருக்கும் இருந்துச்சு. இந்த காவல்துறை இன்னைக்கு இருக்கிற அழுத்தம் அன்னைக்கெல்லாம் வந்து எல்லாருக்குமே இருந்துச்சு. இந்த அழுத்தம்லாம் இருந்துச்சு.
தெரியல,
ஓராண்டு காலம் தலைமுறைலாம் இருந்தோம், பல்வேறு பிரச்சனைகள்லாம் இருந்துச்சு. காரணம், இந்த பெண், இந்த குடும்பமே வந்து ஒரு ஒரு கல்யாணம்னு வருவாங்க, பத்து பேருக்கு மேலே அவங்க இருக்க மாட்டாங்க. கோடிக்கணக்கில் மாப்பிள்ளை வீட்டில் செலவு பண்ணுவாங்க, அவங்க பத்து பேருக்கு மேலே இருக்க மாட்டாங்க. பதினஞ்சு நாளில் நிச்சயம் பண்ணுவாங்க, பதினஞ்சு நாளில் கல்யாணம் பண்ணுவாங்க, எல்லா வேலையும் முடிஞ்சிடும். அதனால அது ஒரு சீட்டிங் குடும்பம். அந்த குடும்பமே ஒரு சீட்டிங் ஃப்ராட்.
இந்த அஜித் அஜித் குமார் இப்ப மிகப்பெரிய பணக்காரர் கிடையாது. அஜித் குமார் அஜித் குமார் சாதாரண ஒரு கோயில் ஊழியர் தான்.
சாதாரண.
அவர் மேல அந்த அம்மா கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கான நோக்கம் என்ன?
நோக்கன்றது அந்த அம்மா வந்து எப்பயுமே ஒரு அடமண்டான ஆள். அவங்கள ஒரு எனக்கு கொஞ்சம் தெரியும், ரொம்ப அடமண்ட், ஒரு க ஒரு வரட்டு கௌரவம் அந்த பொண்ணுகிட்ட இருக்கும். இவங்க நான் இப்போ நான் சொல்றேன், நகை அவங்க கையில இருந்து போறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
ம்
நகை திருடு போறதுக்கான எந்த வாய்ப்பும் கிடையாது. இந்த நகை என்பது வந்து பொய்யான குற்றச்சாட்டு. இந்த இந்த ஏதோ வண்டி தள்ளுறதுல ஏதோ பிரச்சனை, அவங்களுக்குள்ள வாக்குவாதம் ஆயிருக்கு. தன்னுடைய ஆளுமை தன்னுடைய ஆளுமையை நிர்ணயிக்கணுன்றக்காண்டி தான் இவங்க ஒரு ஹண்ட்ரட் கால் போட சொன்னது. தன்னை யாரும் பெரிய ஆளுன்னு காட்டுறதுக்காண்டி ஏற்பட்ட ஒரு ஈகோ பிரச்சனையில தான் மரணத்துல போய் முடிஞ்சிருக்கு. இந்த கொலை வழக்குல நிக்கிதா குடும்பத்தவே வந்து ஏ ஒன் அக்யூஸ்ட் ஆக்கணும். அவங்க தான் இந்த கொலைக்கு காரணமானவங்க.
ஆமா, காரணம்
அந்த அளவுக்கு அந்த அவங்களுக்கு ஒன்றா சப்போர்ட்டிங் இருக்கிற அந்த அதிகாரி, இப்ப நீங்க வந்து அவங்களோட இருந்த முறையில வந்து யாரு அவங்களுக்கு வந்து இந்த மாதிரியான சப்போர்ட்டை கொடுக்கறது?
அது யாருன்னு தெரியலையே.
அப்ப நான் சொல்றேன் ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி நாலு கட்டங்கள்ல அன்னைக்கு இருந்த கோயம்புத்தூர் எஸ்பி, இந்த பொண்ணோட அப்பா வந்து சப் கலெக்டர், சப் கலெக்டரா இருந்து இவங்க அம்மா அரசு ஊழியர். இவங்களுக்கெல்லாம் யாருமே சொந்தமே கிடையாது. அவங்க மேல உறப்புணரை சேர்ந்தவங்க. இவங்க யாரு கூடயும் சேர மாட்டாங்க, யாரு கூடயும் பழக மாட்டாங்க. அந்த ஊர்ல இருக்கவங்களை பூரா ஏமாத்திருக்காங்க. அதனால வந்து அன்னைக்கு டிஎஸ்பியா இருந்தவர் ராஜராஜன், திருமங்கலம் ராஜராஜன் டிஎஸ்பி பயங்கரமான ஹராஸ்மெண்ட் பண்ணாரு. அப்புறம் எஸ்பியா இருந்த திரு அந்த ரெண்டாயிரத்தி நாலுல இருந்த எஸ்பி கோயம்புத்தூர் எஸ்பி புதுக்கோட்டை, அன்னைக்கு நீங்க அதெல்லாம் ஆய்வு பண்ணி பாத்தீங்கன்னா தெரியும், அவங்க தான் அந்த குடும்பத்துக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்தவங்க. ஒரு குடும்பத்தை இல்ல, நாலஞ்சு குடும்பத்தை சின்ன பண்ண படுத்தினவங்க. அதனால அவங்களுக்கு வந்து போலீஸ் தரப்புல எப்பயுமே அவங்க அப்பா அவங்க நிறைய பொய் பேசுவாங்க. தன்னுடைய எக்ஸ்ட்ரானரியா காமிச்சுக்கிற குடும்பம் அந்த குடும்பம். அவங்களுக்கு யாரும் பேக்ரவுண்டே இல்லை.
இன்னைக்கு இன்னைக்கு சுச்சுவேஷனுக்கு அவங்க அவங்க வந்து யாருக்கு அவ்வளவு பெரிய சப்போர்ட் பண்றதை நீங்க நினைக்கிறீங்க?
இன்னைக்கு அதிகாரத்தில் இருக்கிறவங்க இன்னுமே அன்னைக்கு இருந்தவங்க இன்னைக்கு அதிகாரத்தில் இருக்கிறாங்க. அவங்களா இருக்கலாம். இப்போ வரைக்குமே அவங்க ரிட்டையர்ட் ஆக
நீங்க எவ்வளவு நாள் அவங்க கூட வாழ்ந்தீங்க? எவ்வளவு நாள், எப்போ உங்க மேல எதுவும் கேஸ் போட்டிருக்காங்களா?
அவங்க இங்க பாருங்க, ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நான் மெயினா அதை தான் சொல்றேன். கல்யாணம் நடந்தது உண்மை. அன்று இரவே பால் பழம் சாப்பிட போன அன்னைக்கே ஓடிட்டாங்க.
ம்
அன்னைக்கே இரவே ஓடிட்டாங்க. ஓடி அன்னைக்கு அடுத்த நாள் பாத்தீங்கன்னா நாங்க கேட்க போன இடத்துல தகராறு ஆகுது. எல்லார் மேலேயும் இது எனக்கு முன்னாலே மூணு பேர் திருமணம் பதினஞ்சு நாள்ல பதினஞ்சு நாள்ல எல்லாமே நடந்தது. நான் வந்து இது எனக்கு இந்த நிக்கதான் தெரிஞ்சிருந்தா நான் முதலே வந்திருப்பேன்.
ம்
இது இந்த குடும்பமே சீட்டிங் குடும்பம். இந்த குடும்பமே வந்து ரொம்ப மோசமான ஆளுங்க. அதனால வந்து இந்த குடும்பத்தை பொறுத்த அளவுக்கு ஏ ஒன் அக்யூஸ்டா இந்த சிவகாமியும் இவங்களையும் சேர்க்கணும். நான் இப்பயும் நான் சொல்றேன், இந்த நகை திருட்டு போயிருக்க வாய்ப்பு இல்லை. அப்படி ஒரு நகை சம்பவமே இல்லை. தான் ஈகோ பிரச்சனையில ஒரு பயலை வந்து தன்னுடைய அதிகாரத்தை செலுத்தி இந்த பிள்ளை கொன்றுருக்கா, அவ்வளவுதான். வேற ஒண்ணு.
இந்த வீடியோ பதிவை வெளியிட்டாங்க இல்லையா, அந்த வீடியோ எடுத்தவங்க திரு சதீஷ், அவருக்கு வந்து இன்னைக்கு வந்து சதீஸ்வரன் அவருக்கு வந்து இன்னைக்கு வந்து மிரட்டலும் நெருக்கடியும் கொடுக்கறாங்க. அவர் தனக்கு பாதுகாப்பு வேண்டும் என்று அரசாங்கத்துக்கு அவர் கடிதம் எழுதியிருக்கிறார். அவருக்கு உரிய பாதுகாப்பு வழங்கிட வேண்டும். அறநிலையத்துறை இது சம்பந்தமாக விசாரிக்கணும். இந்த மாதிரி நேரங்கள்ல அறநிலையத்துறை எப்படி நடந்துக்கணும்? தன்னுடைய ஊழியர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அதுல உரிய நடவடிக்கை எடுத்திருக்கணும். கோயில் வளாகத்தில் நடைபெற்ற சம்பவம், இனிமேல் இத்தகைய சம்பவங்கள் நடக்கக்கூடாது, அதற்கான நடவடிக்கைகளை எடுக்கணும். இந்த விஷயத்துல கூடுதலாக இந்த முருகபக்தர் மாநாட்டிலே பேசியதற்காக எங்களுடைய குருமகா சன்னிதானம் தவ திரு குமரகுருபர சுவாமிகள் மீது வழக்கு பதிவு செய்வதற்கும் அதற்கும் எங்களுடைய வன்மையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.